கோவை பந்தயசாலை காவல் நிலையம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாக்கை அறுப்பேன் என்று மிரட்டல் விடுத்த வழக்கில் இந்து மக்கள் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் ஓம்கார் பாலாஜி கைது செய்யப்பட்டதை கண்டித்து கோவை பந்தயசாலையில் அந்த கட்சியின் தலைவர் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு போலீசார் அனுமதி மறுத்த நிலையில் தடையை மீறி அர்ஜுன் சம்பத் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து போராட்டக்காரர்கள் போலீசாரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் அர்ஜுன் சம்பத் உள்ளிட்ட போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து மக்கள் கட்சியினர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்து மக்கள் கட்சியினரை அதிரடியாக கைது செய்து தற்போது சிறையில் அடைத்துள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.